கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் உங்களை பலப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்துல நான் சொல்லுகிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் எந்த ஆசீர்வாதத்தை இழந்திருந்தாலும் அல்லது என்னை வழி நடத்த யாரும் இல்லை, என்னை ஆசீர்வதிக்க யாரும் இல்லை என்று நினைத்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவும் உங்களை பெருக பண்ணவும் அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை நேர்த்தியான பாதையில் வழி நடத்தவும் செவ்வையாய் வழி நடத்தி உங்களை ஆசீர்வதிக்கவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நான் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. எல்லா விதத்திலும் ஒரு செழிப்பான ஒரு வாழ்வு, நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்வு, குறைவின்றி நீங்க வாழும்படியான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தர அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்பது, அவருடைய வார்த்தையில நிலைத்திருப்பது, அவர் மேல் விசுவாசமாய் இருப்பது. இந்த காரியத்தை நீங்கள் பின்பற்றும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் பாத்திரவான்களாய் இருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.